இன்றைக்கு முக்குலத்து சமுதாயத்தின் மக்களுடைய குமுறல்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேசிய தலைவர் என்கின்ற படத்தினுடைய போஸ்டர்ல ஏ எம் சௌத்ரி தேவருடைய போஸ்டர் உண்டு, ஐந்து ஆண்டுகளாக உண்டு. இன்றைக்கு அந்த போஸ்டர்ல அவருடைய பெயரும் இல்லை, படமும் இல்லையே, என்ன காரணம்? இதுதான் மக்களுடைய கோரிக்கை. இதுல ஒரு நாலு பேரு நாலு விதமாக பேசுவாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சௌத்ரி தேவர் வந்து சிங்கப்பூர்ல போய் இந்த படத்தை காட்டி ஒரு கோடி ரூபா வசூல் பண்ணிட்டாரு அப்படின்னு பேசுறாங்க. இதுல ஒரு காமெடி என்ன தெரியுமா? அவருக்கு வந்து பாஸ்போர்ட்டே முதல்ல இல்லை. அப்படியே பாஸ்போர்ட்டே அவருக்கு இருந்தாலும் அவரால் வெளிநாடு செல்ல முடியாது. அவர் மீது ஒரு வழக்கு ஒன்று உள்ளது. இப்போ எல்லா பக்கமும் இதுதான் பேச்சு, ஏ எம் சௌத்ரி தேவர் ஏமாற்றி விட்டார் அப்படின்னு ஒரே பேச்சா இருக்கு. நான் என்ன சொல்றேன், நம்ம ஆட்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் சும்மா விட மாட்டான், கிளி கிளின்னு கிழிச்சிருவான்.